Wow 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 wow! India 13 வருஷம் கழிச்சு அவங்க அவங்களோட வேர்ல்ட் கப்பை எடுத்திருக்காங்க. What a மேட்சுங்க! எத்தனை வாட்டி தான் அவ்வளோ தூரம் தான் ஹார்ட் அட்டாக்கை கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பதட்ட நிலை இருந்துச்சு. எல்லாருமே பதறிட்டு இருக்க அந்த ஒரு நிலையிலையுமே கூட இந்தியா அந்த ஒரு விக்டரியை எடுத்து கொடுத்துருக்காங்க. சொல்ல வார்த்தைகளே இல்லைங்க. ஸோ இந்தியா தான் ஓகே, ஸ்டார்டிங்கில் இந்தியா தான்ப்பா வின் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தாங்க. பட் அந்த ஒரு ஃபினிஷிங் ஸ்டேஜில் கிளாஸை அடித்த அடியில் ஐயோ முடிஞ்சிருச்சு, கனவெல்லாம் சுக்குநூறாக சிதைக்கிறீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மிகப்பெரிய ஜாம்பவான்களோட முடிவு இப்படி இருக்கணுமா? விராட் கோலியா, ரோஹித் சர்மாவா, இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு அவங்களுக்கான ஒரு ரெகக்னைசபிளான ஒரு ட்ராஃபியை வாங்க மாட்டாங்களா இப்படின்லாம் ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு finishing death bowling Jasprit Bumrah, hats off. இந்த ஒரு மனுஷன் இன்ஜுரி இன்ஜுரி அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான இடத்துல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வேர்ல்ட் கப்ஸ் ப்ளே பண்ண முடியாமல் மிஸ் ஆனார். பட் ஃபைனலாக அவர் வந்தார். பேட்ஸ்மேனும் தாறுமாறாக இருந்தாங்க. டோட்டலாக ஒரு டாமினண்ட்டான பெர்ஃபார்மன்ஸில் இந்தியா தாறுமாறு பண்ணிட்டாங்க. ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றத சொல்லி ஆகணும். முக்கியமாக நம்ம விராட் கோலி அவர் அடிக்கலை அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அடித்து நொறுக்கி பட்டையை கிளப்பி இந்தியா வின் பண்ணுறதுக்கு என்னோட பங்கை முழுசாக கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லி ஃபைனலில் தேவையானதை கொடுத்துருந்தாரு. ஸ்லோவாக அடித்தார் அப்படின்னாங்க. ஃபினிஷிங்கில் கொடுத்தாரு ஒரு பூஸ்டப்பு. டோட்டலாக ஒரு டாமினண்ட்டாக இந்தியா அந்த பேக் டு பேக் தொடர்ந்து 3 விக்கெட் போனதுக்கப்புறமும் ஸ்ட்ராங்காக நின்று விராட் கோலி சிவம் துபேயோட பார்ட்னர்ஷிப், அதை தொடர்ந்து அக்சர் பட்டேலோட பார்ட்னர்ஷிப் அப்படின்னு சொல்லி தாறுமாறு பண்ணி இன்னைக்கு இந்தியா விக்டரிக்கு பேட்டிங்கில் முக்கிய காரணமாக விராட் கோலி சிவம் துபேவை எவ்வளவோ கலாச்சாங்க, வேற ஆளை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நான் யார் அப்படின்றத நிரூபித்து காட்டியிருக்காரு Shivam Dube. Hats off, hats off அப்படின்றத சொல்லி ஆகணும். சிக்ஸர் டூபே அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஃபைனலை நிரூபிச்சிட்டாரு. அக்சர் பட்டேல் அப்படி ஒரு நாக் ஆடுவாருன்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. தேவையில்லாத ஒரு ரன் அவுட்டாக இருந்தாலும் அவரோட பாட்டை எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. முக்கியமாக ஃபினிஷிங் ஓவர் அப்படின்ற ஒரு பதபதக்க வைக்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்து அங்கே ஒன்று கிரியேட் ஆச்சு. மில்லர் இருக்கார், மில்லர் கில்லர் அப்படின்னு சொல்லி இந்தியாவை சிதைச்சிருவாரோ அப்படின்னு சொல்லி நினச்சோம். ஏன்னா ஜஸ்பிரித் பும்ரா அந்த பக்கம் ஹர்ஷத் சிங் எக்ஸலண்ட்டாக பவுலிங்கை போட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா தான்ப்பா விக்ட்ரி அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்க நிலையில் ஃபினிஷிங் ஸ்டேஜஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டேவிட் மில்லர் ஒரு 2 6 ஒரு 4 அடித்தா மேட்ச் வின்னுப்பா அப்படின்லாம் ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு. 6 பாலுக்கு 16 ரன். ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 6 ஐயோ அப்படின்ற போது அந்த பக்கம் சூரியகுமார் அதை ஓடி வந்து அப்படியே பறந்து ஒரு கேட்சை பிடிச்சாரு பாருங்க. ஆஹா, அந்த கேட்ச், ஆஹா பவுண்டரி லைனை தொட்டுட்டாரா, அந்த 6 போச்சுன்னா கதை முடிஞ்சிரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஃபீல் இருந்துச்சு. எங்கே இருந்தாருன்னு தெரில, படார் மாமா மின்னல் அப்படின்னு சொல்லி ஓடி வந்தவர் கேட்சை பிடிச்சி அதுக்கப்புறம் தூக்கி போட்டு பவுண்டரி லைனில் தாண்டி போய் மறுபடியும் வந்து அந்த ஒரு கேட்சை பிடிச்ச மூமெண்ட்லாம் இருக்க சான்ஸே கிடையாது. அந்த ஒரு மூமெண்ட்டில் தான் வந்து ஓகே விக்ட்ரி நமக்கு தான்டா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குள்ளேயுமே ஒரு மிகப்பெரிய புத்துணர்ச்சி வந்துச்சு. முக்கியமாக எல்லாருமே ப்ளேம் பண்ணியிருப்பாங்க, அங்கே வந்து ஹர்திக் பாண்டியா அவர் தான் வந்து சரியாக இது பண்ணலப்பா அப்படின்லாம் வந்து அவரே ப்ளேம் பண்ணியிருப்பாங்க. பட் அவருமே இந்த ஒரு வேர்ல்ட் கப்பில் எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ப்ளே கொடுத்துட்டாரு. பவுலிங்லேயுமே ஃபினிஷிங்கில் இந்தியாவுக்காக அந்த ஃபினிஷிங் ஓவர் போட்டு கொடுத்து வின் பண்ணியுமே கொடுத்துருக்காரு. ஹேட்ஸ் ஆஃப் ஹர்திக் பாண்டியா. டோட்டலாக எங்கே பார்த்தாலும் எல்லாருமே அவங்களோட 100% கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு விக்ட்ரி இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி, சரித்திரத்தை மாற்றி எழுதப்படுகிறது அப்படின்றத சொல்லி ஆகணும். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தோனி கபில் தேவ் இடத்துல என்ன ஒருத்தர் வந்து அந்த ஒரு ட்ராஃபியை வச்சுட்டு நிற்க போகிறாரு. அது வேறு யாரும் கிடையாது, ரோஹித் சர்மா. எவ்வளோ ஒரு போராட்டங்க, எவ்வளோ ஒரு அவமானங்கள் இந்த ஒரு வருஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மும்பை இந்தியன்ஸ் கேப்டன்ஷிப்லேருந்து தூக்கி எவ்வளவோ பண்ணிட்டாங்க அந்த மனுஷனுக்கு. பட் அதெல்லாம் தாண்டி இந்தியாவுக்காக நான் நிற்கிறேன், நான் என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பண்ணி கொடுத்த விக்டரியுமே எடுத்து கொடுக்குறதெல்லாம் வந்து hats off, hats off Rohit Sharma. சொல்ல வார்த்தையே இல்லை. எவ்வளோ தான் அடித்தாலும் நான் நின்று என் டீமுக்காக வின் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ப்ளே பண்ணுறதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயம் கிடையவே கிடையாது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செல்ஃபிஷே இல்லாமல் எல்லா மேட்ச்லேயும் நான் ரன் அடிக்கலை, நான் என் டீமுக்காக இங்கே அடிக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி எப்போ பார்த்தாலும் 50 அடிக்கணுமா, 6 அடித்து 50 அடிக்கிறேன்டா, செஞ்சுரியா அதெல்லாம் எனக்கு கவலையே இல்லைடா, நான் டீமுக்காக கண்டினியூஸாக அடிச்சுட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி செல்ஃபிஷே இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆடி இந்த ஒரு வேர்ல்ட் கப்பை நமக்காக எடுத்து கொடுத்துருக்காரு. அவர் மட்டும் இல்லை, விராட் கோலியாக இருக்கட்டும், Axar Patel, Hardik Pandya, even every one, முக்கியமாக ஜஸ்பிரித் பும்ரா, எல்லாருமே அவங்களோட ஃபுல் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மனுஷனை வந்து நம்ம சொல்ல முடியாது, எல்லாருமே பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் ரோஹித் சர்மா தாண்டி வந்த அவமானங்களுக்கு அவர் கிடைச்ச இந்த ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி, ஹேட்ஸ் ஆஃப். ரெண்டு ஜாம்பவான்களும் அந்த ஒரு ட்ராஃபியை வச்சுட்டு நிற்கிற விஷயத்தெல்லாம் சான்ஸே கிடையாது. டோட்டலாக ஒரு டாமினண்ட்டான விக்ட்ரி இந்தியாவோட இந்த ஒரு மிகப்பெரிய விக்ட்ரி எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு பூஸ்டப்பாக இருக்குது சொல்ல வார்த்தைகளே இல்லை. உங்களுக்கான பாராட்டுக்கள், உங்களுக்கு தோன்றது எதுவாக இருந்தாலும் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். உங்களோட விஷயத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஜஸ்பிரித் பும்ரா, ஹர்திக் பாண்டியா, ஆஹா எமோஷன்ஸில் எல்லாரும் அழுததெல்லாம் பார்க்கும்போது நமக்கே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அவ்வளோ ஒரு எமோஷன். முடியாதுடா, அவ்வளோதான்டா, தோத்துட்டீங்கடா, போங்கடா வெளில அப்படின்னு சொல்லும் போது இல்லை நாங்கள் வின் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வந்ததெல்லாம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. India lift the world cup. Hats off, hats off to the whole team. India win the T20 World Cup trophy. பா என்ன ஒரு சந்தோஷம். நன்றி காய்ஸ்.